அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் அஷ்டமி. வெறும் அஷ்டமி கிடையாதுங்க, புதாஷ்டமி. இந்த புதாஷ்டமியில் நாம் செய்கின்ற எந்த பூஜையாக இருந்தாலும், அதாவது ஸ்நான தான ஜப ஓமங்கள் எதுவாக இருந்தாலும் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அஷ்டமி அப்படின்னாலே பைரவருக்கு உண்டான ஒரு திதி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இன்றைய தினம் பைரவருக்காக நாம் செய்ய போகின்ற ஒரு அருமையான பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். இதற்கு முன்பாகவே திருஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கு கத்தரிக்காயை வைத்து எப்படி வீட்டினுடைய நிலைவாசல்ல, அதாவது எலுமிச்சங்காய் மற்றும் அந்த மிளகாயை வச்சு திருஷ்டிக்கு கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கத்தரிக்காய் அதோடு சேர்ந்து சில காய்கறிகளை வச்சு நம்ம வீட்டிற்கு நிலைவாசல்ல அமாவாசை என்று கட்டும்போது முழு திருஷ்டிகளும் அகலும் அப்படின்னு சொல்லியிருந்த அந்த காய்கறிகளில் மிக முக்கியமானது கத்தரிக்காய் அப்படின்னு சொல்லியிருந்தேன். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பார்த்த ஞாபகம் இருக்குது அப்படின்றவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காய் பரிகாரம் நமக்கு நல்ல பலனை தரும். எதனால் அப்படின்னு கேட்டால், இதனுடைய வண்ணம் வந்து ஒன்று கருமையாக இருக்கும், இன்னொன்று வந்து நீல நிறத்தில் இருக்கும், வெண்மையான நிறத்திலும் இருக்கும். அதாவது லைட் கிரீன், அதாவது பச்சை நிறத்தில் இருக்கும். அது வந்து இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. நீல நிறம் அல்லது கருப்பு நிறம். இந்த நீலம் கருப்பு யாருக்கு உகந்தது அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது. அப்போது இந்த சனீஸ்வர பகவானினுடைய அதிதேவதையாக விளங்குபவர் தான் பைரவர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த கத்திரிக்காயை வச்சு நாம் வந்து பைரவ அஷ்டமி என்று எதற்காக நாம் பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்றது. இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தி ஆவதற்கு பைரவருடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு இந்த பரிகாரம் நமக்கு உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்து விடலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கத்திரிக்காயை எடுத்துக்கங்க. அதை வந்து சரி பாதியாக வெட்டுங்கள். சரி பாதியாக வெட்டிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு புறத்தில் மஞ்சளை வந்து தடவுங்க, இன்னொரு புறத்தில் வந்து சுண்ணாம்பை வந்து தடவுங்க. இப்போ வந்து இந்த மஞ்சள் கொஞ்சம் ஈரம் அற்ற நிலையில் இருக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதை குழைச்சிட்டு கூட நீங்கள் தடவலாம். அப்படி இல்லைன்னா கத்திரிக்காயை கட் பண்ணும்போது நீல வாக்கில் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதில் அப்படியே மஞ்சள் கூட நம்ம பூசலாம். பூசிட்டு இன்னொரு புறத்தில் வந்து சுண்ணாம்பை பூசணும். பூசின பிறகு இந்த கத்திரிக்காயில் வந்து ஒரு புறம் சுண்ணாம்பு ஒரு புறம் மஞ்சளை வந்து நம்ம பூசியிருக்கிறோம் இல்லையா, அப்போது இதை வந்து ஒன்றோடு ஒன்று நாம் உராசணும். அதாவது ஒன்று நீல வாக்கில் வெட்டியிருக்கிறோம் ஒரு கத்திரிக்காயை சரிபாதியாக, அதில் வந்து ஒவ்வொரு பக்கமும் வந்து மஞ்சளும் சுண்ணாம்பையும் பூசிட்டோம். ஒன்றோடு ஒன்று அது உராசும் போது நல்லா நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கையில் ஒரு பாதி கத்திரிக்காய், இன்னொரு கையில் இன்னொரு பாதி கத்திரிக்காய் எடுத்து பூசிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா வந்து நம்ம தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டால் அது சிகப்பாக மாறும். ஏன்னா மஞ்சள் சுண்ணாம்பு சேரும்போது சிகப்பாக மாறும். அப்போ அதை கையில் நாம் எடுத்துட்டு வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியில் போய் நின்றுட்டு கிளாக் வைஸாக மூன்று சுற்று, ஆன்டி கிளாக் வைஸாக மூன்று சுற்று, அதாவது இடதுபுறம் மூன்று, வலதுபுறம் மூன்று, மேலிருந்து கீழாக மூன்று சுற்றிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் வச்சுக்கணும். அதில் வந்து போட்டுடணும். அடுத்து வந்து வேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு கையில் வச்சுட்டு கால பைரவ அஷ்டகம், அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஓம் கால பைரவாயை நமகா அப்படின்னு இருபத்தி ஓரு முறை சொல்லி இதே மாதிரி மேலிருந்து கீழாக அந்த வேப்பிலையை கையில் வச்சுட்டு நாம் சுற்றணும். சுற்றிட்டு அதையும் அந்த தண்ணீரில் போட்டுடணும். பிறகு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல போட்டுடணும். இதன் மூலமாக வீட்டில் இருக்கின்ற அத்தனை கெட்ட சக்திகளும் வெளியில் போயிடும். இன்று இரவுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், tata, bye bye, see you.